இருந்தோம்னா கூட அடிபட்டுச்சான்னு முதல்ல பார்க்க மாட்டோம், எவனாவது நம்மளை பார்த்தானான்னு பார்ப்போம். மற்றவர்களுக்கு முன்னால் பேசும்போது, திட்டும்போது ஆசிரியர்களோ அல்லது பெற்றோர்களோ அவர்கள் மிகவும் காயப்பட்டு விடுகிறார்கள். தேவையில்லை. சிறு பிள்ளைகள், வாருங்கள் பெற்றோர்களே, பிள்ளைகளிடம் பேசுவோம். இப்போ அம்மா அப்பாவுக்கு இப்படி சொன்னோன்னா உங்களுக்கு இவ்வளவு இது இல்லை. ஒரே ஒரு நிமிஷத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லி அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் எனக்கு இருக்கிற அந்த மூணு நிமிஷத்தில் நான் முடிக்கிறேன். சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இதை மாதிரி படிக்க வச்ச ஒரு நல்ல ஸ்கூலில் இருக்கிற நிலத்தை விற்று இருக்கிற பணத்தை வச்சு சிங்கப்பூரில் வேலை வாங்கி கொடுத்து ஒரு அம்மா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. என்ஜினியர் சிங்கப்பூரில் போய் வேலை பார்க்குறான். ரெண்டு வருஷம் வந்துட்டு போனால், ரெண்டு வருஷம் பேசினா, நாலு வருஷம் பேச்சே இல்லை. என்ன பண்ணான் தெரியுமா? அங்கேருந்து வர்றான். வந்து இங்கே வா, உன்னை அமெரிக்கா அழைச்சிட்டு போகிறேன், சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி படிக்காத தாய் அழைச்சிட்டு வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் உட்கார வச்சுட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறான். வந்தவன் சும்மா போல, இருக்கிற வீட்டை வித்துரு, எல்லாத்தையும் வித்துரு, உன்னை சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறேன், நீ கல்யாணம் தானே பண்ணிக்கணும்னு சொல்கிறேன், நான் அங்கே வந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பேர பிள்ளைய பார்க்கலாம், எல்லா கதையும் சொல்லி நேரத்தினால வேகமாக பேசுகிறேன். ஏழரை மணிக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளே போனவன் பன்னெண்டரை மணி வரைக்கும் வெளியில் வரல. இந்த அம்மா அஞ்சு மணி நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்கு. கதை இல்லை, நிஜம். பிள்ளைகளை எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாசத்தை கொட்டி வளருங்கள் என்று சொல்லுவதற்கு காரணத்தையும், கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லுவதற்கு காரணத்தையும், ஒழுக்கத்தினுடைய உயர்வையும் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து பெற்றோர்களே. உள்ளே போகிறான், நீங்கள் தான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். பிள்ளைகள் அஞ்சு மணி நேரம் ஆனாலும் மணிராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து இமிகிரேஷனில் வேலை பார்த்தவர். அஞ்சு மணி நேரமாக சிசிடிவியில் ஒரு அம்மா உட்காந்துருக்கு, என்கிட்ட வேலை பார்த்தவர். அவர் போய் ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறாரு. ஏர்போர்ட் ஆஃபீஸர் ஒரு காஃபி வாங்கிட்டு அஞ்சு மணி நேரமாக வயசான அம்மா உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு வர்றாரு. எனக்கு வேண்டாப்பா காஃபி, என் புள்ள பசி தாங்க மாட்டான், டிக்கெட் எடுக்கிறதுக்காக லைனில் நிற்கிறான் போல் இருக்கு, அவனுக்கு கொண்டு போய் கொடுங்குது. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். அஞ்சு மணி நேரத்தை ஆச்சுல, பன்னெண்டு மணிக்கு அவன் போய் சிங்கப்பூர்லேயே இறங்கிட்டான். எல்லா விமானமும் வந்துருச்சு, எல்லா விமானமும் போயிடுச்சு. அம்மாவை ஏமாற்றி ஏர்போர்ட்டில் உட்கார வச்சுட்டு போயிட்டான். தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தெரிந்து கொண்ட அந்த பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை எப்படி முடித்து கொண்டாள் என்றால், அந்த தாய் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி முடித்து கொண்டாள் என்றால் நீங்கள் யாரும் தாங்க மாட்டீர்கள். நீதியரசர் நாகமுத்துவனுடைய ஹைகோர்ட்டில் சமீபத்தில் நடந்த வழக்கு, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த தன்னுடைய பெண்ணை காணவில்லை என்று ஹேபியஸ் கார்பஸ் மனு போலீஸில் சொல்கிறாங்க. பிடிச்சிட்டு வந்து நிறுத்துறாங்க. ஒரு பைய கொண்டு வந்து இறக்கி விடுறான். அந்த பெண்ணினுடைய படிப்புக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில் இவன் யாருன்னே யாருக்கும் தெரியல. எங்கம்மா போனால் உங்கள் அம்மா உன்னை தேடுது. அந்த பொண்ணோட பதில் என்ன தெரியுமா? நான் இருபத்தோரு வயசு மேஜர் ஆகிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என்னை கேட்காதீங்க அதெல்லாம். ஜட்ஜுக்கிட்ட கோர்ட்டே அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிது. வாஷர்மேன் ஹேண்டுமாங்க, தண்ணியில் துவைச்சு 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 பாத்திரம் விளக்கி அந்த அம்மாவுடைய கையெல்லாம் புண்ணா இருக்கு. இடுப்பு எலும்பு சூளையில, செங்கற்சூளையில வேலை பார்த்து கீழே விழுந்து முறிஞ்சு போய் ஒருத்தரை ஏணி செவுத்துல சாத்துற மாதிரி சாத்தி வச்சிருக்காங்க. நடந்த நிகழ்வு நீதிமன்றத்திலே, உயர் நீதிமன்றத்திலே, மதுரை கிளையிலே, நாகமுத்து நீதியரசர் முன்னிலையிலே. பொண்ணு பேச மாட்டேங்குது. உயிரே வச்சு வளர்த்தாருங்க, இவளுக்காக தாங்க போய் மேலே விழுந்தாரு, இடுப்பெலும்பே ஒடிஞ்சு போச்சுங்க, எங்களோட வர சொல்லுங்க. அதெல்லாம் முடியாது. சொல்லி பார்த்தாரு, கேட்கல, போகலன்னு விட்டார். வேற என்ன செய்ய முடியும், சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. அந்த அம்மாவை பார்த்தா பாவமாக இருக்கு. சாப்பிட்டீங்களாமான்னு கேட்குறாரு. மூணு நாள் ஆச்சுன்னு காமிக்குது. எப்படிம்மா ஊருக்கு போறீங்க? பிச்சை எடுப்போம் சார், இந்த மாதிரி பிள்ளைய பெற்றதுக்கு பிச்சை எடுப்போம் அப்படிங்குது. பிச்சையெல்லாம் எடுக்க வேண்டாமான்னு பைக்குள்ளேருந்து ஒரு ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு எடுத்து இதை கொடுத்து உதவியாளர்கிட்ட சாப்பிட்டுட்டு அவங்கள பஸ் ஏற்றிட்டு வாங்க. கோர்ட்டில் இருந்த அத்தனை பேரும் பைக்குள்ளே இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறான். நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சேருது. அந்த அம்மா வாங்கவே மாட்டேங்குது. கட்டாயப்படுத்தி பிச்சையெல்லாம் எடுக்கக்கூடாதுமா, போய் இதை வச்சு முதல்ல ஆரம்பத்தில் என்ன பிழைக்க முடியுமோ பிழைங்க, தயவுசெய்து தப்பான முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாரு. இதற்காக உங்களை இப்படி படிக்க வைக்கிறார்கள், இதற்காக உங்களை இப்படி வளர்த்தெடுக்கிறார்கள், இதற்காக நீங்கள் படிக்கின்றீர்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய். சொல்லுபவர் விவேகானந்தர். பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று தனக்கு வேண்டியதை வெறுத்து உனக்கு வேண்டியதை உண்டு. நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு உன்னதமான ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர யாரும் இல்லை. போல செய்தல் தான் பிள்ளைகளுடைய மூலகம். நீங்கள் வாழ்ந்து காண்பீங்கள். இப்ப மணிவண்ணன் சார் வரும்போது ஒன்று சொன்னார், அவர் பொண்ணை எப்படி பஸ்ஸில் வர சொன்னேன்ட்டு படிக்கும்போது நான் சொல்லும்போது உங்கள்கிட்ட சொன்னேன், எங்கள் அப்பா போய் மெடிக்கல் காலேஜை தடவி பார்த்தாங்கன்னு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, வறுமையை சொல்லி பிள்ளைகளை வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். பெரிய அப்படியே நம்ம இல்லாததெல்லாம் சொல்லி பூஸ்ட் பண்ணிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நம்மளுடைய இயலாமையை எடுத்து சொல்லுங்கள் பிள்ளைகளிடம், உணர்வார்கள். அது மட்டும் இல்லை, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே. பெற்று கொடுக்கறது அம்மாவோட வேலையாம். சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, அறிவுள்ளவனாக்குறது அப்பாவோட வேலைடான்ட்டான். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். தந்தை மகற்காற்றும் நன்றின்ட்டான், உதவி இல்லை. ஏன் நன்றிங்கிறான்? நான் அப்படியே கஷ்டப்பட்டேன் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக அப்படி பண்ணேன், அதெல்லாம் அந்த கதையெல்லாம் இல்லை, அது நீ செஞ்சுதான் ஆகணும், ஏன்னா பெத்தது நீனுங்கிறான். சொல்றது வள்ளுவருங்க, நான் இல்லை. அம்மாலாம் பக்கத்தில் ஹஸ்பண்டை இடிக்கிறாங்க. அம்மாவையும் விட்டு வைக்கல. எந்த பிள்ளையும் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்ட்டான். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுப்பதே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது. அது மட்டுமா? குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தின் வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். சிந்தித்து பாருங்கள், நான் சொல்லுவது உண்மையா இல்லையா என்று. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறங்கிறார் வள்ளுவர். உன்கிட்ட இருக்கிற நூறு கோடி சொத்து, பெரிய பேங்க் பேலன்ஸு, ஆயிரம் ஏக்கர் நிலம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. உன்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சொத்து உன் புள்ளதாண்டான்ட்டு. என்ன செய்யணும் நீங்க? Spending time with children is more important than spending money on them. பிள்ளைகளுக்கு நிறைய பெற்றோர்கள் செலவு செய்வதை விட பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற செலவு செய்கின்ற நேரம்தான் உன்னதமானது. வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. நான் வாழ்க்கை என்று சொல்லுவது இந்த பிள்ளைகளை, பொருள் என்று சொல்லுவது பணத்தை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொண்டால் விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல ஆகிவிடுகிறது. பணத்தை தேடுகிறதில் நேரம் செலவு செய்து கொண்டிருக்கின்ற நாம், பணம் தேவைதான், வாழ்க்கைக்கு பொருள் தேவை என்பதில் இருவேறு கருத்தில்லை. ஆனால் பொருள் மட்டுமே வாழ்க்கை அல்ல, அதை விட முக்கியமான ஒன்று நம்மிடம் இருக்கிறது, அது நம்முடைய பிள்ளை செல்வங்கள். சமீபத்தில் டல்லஸில் பேசும்போது அவங்க த இங்கிலீஷில் கேட்டதை தமிழில் சொல்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளவு தாய்மார்களை பற்றி இப்போ சொன்னால பெருமையா, தந்தைமார்கள் தெரிந்து கொள்றதுக்காகவே இதை சொல்கிறேன். ஒரு அம்மா எந்திரிச்சு கேட்டாங்க என்கிட்ட கேள்வி. அவங்க இப்படி எந்திரிச்சாங்க கேள்வி கேட்கறதுக்கு. அவங்கள பிடிச்சி உட்கார வச்சுட்டு ஒரு அமெரிக்கன் எந்திரிச்சார். அந்த அமெரிக்கன் கேட்டான் என்கிட்ட, why Indian mothers are very much worried about their kids education? ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், கவனமாக கேட்க வேண்டியது அப்பாக்கள். Why Indian mothers are very much worried about their kids education? They are ready to sacrifice anything and everything for the purpose of their children education. It is very strange. I am going all over the world. இந்த இந்தியாவை தவிர, இந்த மாதிரி இந்திய பெண்களை தவிர வேற யாரையும் நான் அப்படி பார்க்கல. ஏன் ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். பட்டுன்னு ஒரு பொண்ணு எந்திரிச்சு, தமிழ்நாட்டு பொண்ணு, பெரிய தொந்தரவா இருக்கு சார், நல்ல ஒரு பதிலை சொல்லுங்கன்னுச்சு. ஆனால் என்னடா இது, அமெரிக்கன் கேள்வி கேட்குறான், ஒரு பொண்ணு எந்திரிச்சு பெரிய தொந்தரவா இருக்குன்னா, ரெண்டு பேரும் லவ் மேரேஜ், அவன் அவன் வழியில் வளர்க்கணும்னு நினைக்கிறான், நம்ம பொண்ணு நம்ம மாதிரி வளர்க்கணும்னு நினைக்குது சார், ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்கன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் பக்கத்தில் உட்காந்தவர் சொன்னார். உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் சொன்னேன், எல்லாம் சிபிஎஸ்சில எல்லாம் படிக்க வைக்கிறீங்க, ஹையர் செகண்டரியில் படிக்க வைக்கிறீங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்க, அதனால இதை சொல்கிறேன். My dear English man, all Indian mother wants their children to be better than her ஹஸ்பண்ட்னு.
பரவாயில்ல, புரிஞ்சிட்டீங்க. தந்தையை விட தன்னுடைய பிள்ளைகளை புத்திசாலி ஆக்கணும்னு விரும்புறாங்கய்யா. This fellow cannot be rectified. அதனால பிள்ளைங்களாவது அறிவாளியாக வளர்த்து பார்ப்போமேன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நான் சொன்னேன், you bet me with my own சப்பல்னா. நான் சொன்னேன், அப்படிலாம் செய்யாத, நினைக்காத, அதுக்காக சொல்லலை. தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தன்னை விட தன்னுடைய பிள்ளை புத்திசாலியாக இருக்கிறதா ஏன் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனும் விரும்புது. அதனால எங்கள் பெண்கள் அப்படி இருக்காங்கன்னு சொன்னேன். பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக பல முறை பார்த்து விட்டேன். பிள்ளைகளிடம் கெட்ட வார்த்தைகள் பேசாதீர்கள். வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காதவர்கள். மார்க் குறைஞ்சு போச்சுன்னு பிள்ளைங்களை திட்டாதீங்க. ஏன் தெரியுமா? பிள்ளைகள் நேசிக்கப்பட வேண்டியவர்கள், மதிப்பெண்கள் உபயோகப்படுத்தப்பட வேண்டியது. போற போக்கில் நீங்கள் மதிப்பெண்களை நேசி நேசித்து பிள்ளைகளை உபயோகப்படுத்த ஆரம்பித்து விடாதீர்கள். மதிப்பெண்களை விட பிள்ளை செல்வங்கள் மகத்தானது என்பதை தயவு செய்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எக்காரணத்தை முன்னிட்டும் தயவு செய்து ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள். தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? எந்த பிள்ளையாவது அம்மா அப்பாவை கேட்டு அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்க இல்லைன்னு எப்பயாவது உங்களை கேட்டிருக்கா? கேட்காது, அதுக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம பிள்ளைகளை, அதே போல ஆசிரியர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும் என்றால் தனியாக அழைத்து கண்டியுங்கள், பாராட்ட வேண்டும் என்றால் எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள், மாற்றி செய்து விடாதீர்கள். ஏன் தெரியுமா? கீழே விழுந்தோம்னா கூட அடிபட்டுச்சான்னு முதல்ல பார்க்க மாட்டோம், எவனாவது நம்மளை பார்த்தானான்னு பார்ப்போம். மற்றவர்களுக்கு முன்னால் பேசும்போது திட்டும்போது ஆசிரியர்களோ அல்லது பெற்றோர்களோ அவர்கள் மிகவும் காயப்பட்டு விடுகிறார்கள். தேவையில்லை. சிறு பிள்ளைகள், வாருங்கள் பெற்றோர்களே, பிள்ளைகளிடம் பேசுவோம். இப்போ அம்மா அப்பாவுக்கு இப்படி சொன்னோன்னா உங்களுக்கு இவ்வளவு இது இல்லை. ஒரே ஒரு நிமிஷத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லி அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் எனக்கு இருக்கிற அந்த மூணு நிமிஷத்தில் நான் முடிக்கிறேன். சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இதை மாதிரி படிக்க வச்ச ஒரு நல்ல ஸ்கூலில் இருக்கிற நிலத்தை விற்று இருக்கிற பணத்தை வச்சு சிங்கப்பூரில் வேலை வாங்கி கொடுத்து ஒரு அம்மா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. என்ஜினியர் சிங்கப்பூரில் போய் வேலை பார்க்குறான். ரெண்டு வருஷம் வந்துட்டு போனால், ரெண்டு வருஷம் பேசினா, நாலு வருஷம் பேச்சே இல்லை. என்ன பண்ணான் தெரியுமா? அங்கேருந்து வர்றான். வந்து இங்கே வா, உன்னை அமெரிக்கா அழைச்சிட்டு போகிறேன், சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி படிக்காத தாய் அழைச்சிட்டு வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் உட்கார வச்சுட்டு, டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறான். வந்தவன் சும்மா போல, இருக்கிற வீட்டை வித்துரு, எல்லாத்தையும் வித்துரு, உன்னை சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறேன், நீ கல்யாணம் தானே பண்ணிக்கணும்னு சொல்கிறேன், நான் அங்கே வந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பேர பிள்ளைய பார்க்கலாம், எல்லா கதையும் சொல்லி நேரத்தினால வேகமாக பேசுகிறேன். ஏழரை மணிக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளே போனவன் பன்னெண்டரை மணி வரைக்கும் வெளியில் வரல. இந்த அம்மா அஞ்சு மணி நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்கு. கதை இல்லை, நிஜம். பிள்ளைகளை எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாசத்தை கொட்டி வளருங்கள் என்று சொல்வதற்கு காரணத்தையும், கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்வதற்கு காரணத்தையும், ஒழுக்கத்தினுடைய உயர்வையும் சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து பெற்றோர்களே. உள்ளே போகிறான், நீங்கள் தான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். பிள்ளைகள் அஞ்சு மணி நேரம் ஆனோன்னு மணிராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து இமிகிரேஷனில் வேலை பார்த்தவர், அஞ்சு மணி நேரமாக சிசிடிவியில் ஒரு அம்மா உட்காந்துருக்கு, என்கிட்ட வேலை பார்த்தவர். அவர் போய் ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறாரு. ஏர்போர்ட் ஆஃபீஸர் ஒரு காஃபி வாங்கிட்டு அஞ்சு மணி நேரமாக வயசான அம்மா உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு வர்றாரு. எனக்கு வேண்டாப்பா காஃபி, என் புள்ள பசி தாங்க மாட்டான், டிக்கெட் எடுக்கிறதுக்காக லைனில் நிற்கிறான் போல் இருக்கு, அவனுக்கு கொண்டு போய் கொடுங்குது. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். அஞ்சு மணி நேரத்தை ஆச்சுல, பன்னெண்டு மணிக்கு அவன் போய் சிங்கப்பூர்லேயே இறங்கிட்டான். எல்லா விமானமும் வந்துருச்சு, எல்லா விமானமும் போயிடுச்சு. அம்மாவை ஏமாற்றி ஏர்போர்ட்டில் உட்கார வச்சுட்டு போயிட்டான். தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தெரிந்து கொண்ட அந்த பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை எப்படி முடித்து கொண்டாள் என்றால், அந்த தாய் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி முடித்து கொண்டாள் என்றால் நீங்கள் யாரும் தாங்க மாட்டீர்கள். நீதியரசர் நாகமுத்துவனுடைய ஹைகோர்ட்டில் சமீபத்தில் நடந்த வழக்கு, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த தன்னுடைய பெண்ணை காணவில்லை என்று ஹேபியஸ் கார்பஸ் மனு போலீஸில் சொல்றாங்க. பிடிச்சிட்டு வந்து நிறுத்துறாங்க. ஒரு பைய கொண்டு வந்து இறக்கி விடுறான். அந்த பெண்ணினுடைய படிப்புக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில இவன் யாருன்னே யாருக்கும் தெரியல. எங்கம்மா போனா உங்க அம்மா உன்னை தேடுது. அந்த பொண்ணோட பதில் என்ன தெரியுமா? நான் இருபத்தோரு வயசு மேஜர் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கேட்காதீங்க அதெல்லாம். ஜட்ஜுகிட்ட கோர்ட்டே அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிது. வாஷர்மேன் ஹேண்டுமாங்க, தண்ணியில் துவைச்சு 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 பாத்திரம் விளக்கி அந்த அம்மாவுடைய கையெல்லாம் புண்ணா இருக்கு. இடுப்பு எலும்பு சூளையில், செங்கற்சூளையில் வேலை பார்த்து கீழே விழுந்து முறிஞ்சு போய் ஒருத்தரை ஏணி செவுத்துல சாத்துற மாதிரி சாத்தி வச்சிருக்காங்க. நடந்த நிகழ்வு நீதிமன்றத்திலே, உயர் நீதிமன்றத்திலே, மதுரை கிளையிலே, நாகமுத்து நீதியரசர் முன்னிலையிலே. பொண்ணு பேச மாட்டேங்குது. உயிரே வச்சு வளர்த்தாருங்க, இவளுக்காக தாங்க போய் மேலே விழுந்தாரு, இடுப்பெலும்பே ஒடிஞ்சு போச்சுங்க, எங்களோட வர சொல்லுங்க. அதெல்லாம் முடியாது. சொல்லி பார்த்தாரு, கேட்கல, போகலன்னு விட்டார். வேற என்ன செய்ய முடியும், சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. அந்த அம்மாவை பார்த்தா பாவமாக இருக்கு. சாப்பிட்டீங்களாமான்னு கேட்குறாரு. மூணு நாள் ஆச்சுன்னு காமிக்குது. எப்படிம்மா ஊருக்கு போறீங்க? பிச்சை எடுப்போம் சார், இந்த மாதிரி பிள்ளையை பெற்றதுக்கு பிச்சை எடுப்போம் அப்படிங்குது. பிச்சையெல்லாம் எடுக்க வேண்டாமான்னு பைக்குள்ளேருந்து ஒரு ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு எடுத்து இதை கொடுத்து உதவியாளர்கிட்ட சாப்பிட்டுட்டு அவங்கள பஸ் ஏற்றிட்டு வாங்க. கோர்ட்டில் இருந்த அத்தனை பேரும் பைக்குள்ள இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறான். நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சேருது. அந்த அம்மா வாங்கவே மாட்டேங்குது. கட்டாயப்படுத்தி பிச்சையெல்லாம் எடுக்கக்கூடாதுமா, போய் இதை வச்சு முதல்ல ஆரம்பத்தில் என்ன பிழைக்க முடியுமோ பிழைங்க, தயவுசெய்து தப்பான முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு.
இதற்காக உங்களை இப்படி படிக்க வைக்கிறார்கள், இதற்காக உங்களை இப்படி வளர்த்தெடுக்கிறார்கள், இதற்காக நீங்கள் படிக்கின்றீர்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய். சொல்லுபவர் விவேகானந்தர். பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று தனக்கு வேண்டியதை வெறுத்து உனக்கு வேண்டியதை உண்டு. நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு உன்னதமான ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர யாரும் இல்லை. தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நீங்கள் நனைந்திருப்பீர்கள், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். பசுவினை உடலிலே இருக்கின்ற பால் எப்படி மடிக்காம்பின் மூலம் சுரக்கிறதோ, பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீர் எப்படி கிணற்றின் மூலம் முகம் காட்டுகிறதோ, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ உங்க அம்மாட்ட கேள, உங்களுக்கு என்னம்மா வேணும்னு போய் கேட்டுப்பாரு. எனக்கு என்னடா வேணும், நீ படிச்சு நல்ல பெரிய ஆளானா, நீ படிச்சு நல்ல ஒருத்தன்ட்ட கையை பிடிச்சி கொடுத்துட்டேன்னா வேற ஒண்ணுமே வேண்டான்னு நிபந்தனையற்ற அன்பு என்கிறது பெற்றோர்களை தவிர வேறு யாரிடமும் கிடைக்காது. அந்த பெற்றோர்களை மதித்து வாழ, அவர்கள் சொல்லுவதை கேட்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள். தேடி சோறு நிதந்தென்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், நாற்பது மார்க் வாங்கினோம், பாஸ் பண்ணிட்டோம், பரிசு வந்துச்சு, காலேஜில் போய் படித்தோம், நான் சொன்ன மாதிரி பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினோம், முடி நரைச்சி போச்சு, தோல் சுருங்கி போச்சு, வயசாகிடுச்சு, செத்து போயிட்டோம். இதற்கு மனித பிறவி தேவையில்லை. உங்களுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், உங்களுடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இங்கு அமர்ந்திருக்கின்ற எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். உன்னால் முடியாதது ஒன்றும் இல்லை. வாய்ப்பிற்கு நன்றி. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம்.
செய்வாரை நாடி வினை நாடிக் காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர். செய்வாரை நாடி வினை நாடிக் காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை.
செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர் செய்வாரை நாடி வினை நாடி காலத்தோ டெய்த உணர்ந்து செயல் முயூவ விளக்க உரை. செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்தோடு பொருந்துமாறு உணர்ந்து செய்விக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் ஒரு செயலைச் செய்ய வேண்டியவனின் தகுதிகளை எண்ணி அவன் செய்ய வேண்டிய செயலின் தகுதியையும் எண்ணி பிறகு அவனையும் அச்செயலையும் செய்யப்படும் காலத்தோடு பொருத்தி எண்ணிச் செயல் செய்க. கலைஞர் விளக்க உரை. செயலாற்ற வல்லவனைத் தேர்ந்து செய்யப்பட வேண்டிய செயலையும் ஆராய்ந்த காலமுணர்.